வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குற்றாலத்தோட நிலவரம் பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம பழைய குற்றாலம் புதன்கிழமை காலையில் தான். பழைய குற்றாலத்தை பொறுத்தவரைக்கும் காலையில் ஏழு மணிக்கு தான் திறந்துருக்காங்க. ஸோ அதிக அளவான கூட்டம் இருக்குது. பார்க்கிங்லாம் அதிக அளவு இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ குற்றாலத்தை பொறுத்தளவுக்கு எல்லா அருவிகளுமே திறந்து விட்டுருக்காங்க. தற்போது தடை எதுவும் கிடையாது. மழை குறைஞ்சிருக்கு, அதே மாதிரி வெள்ளப்பெருக்கும் குறைஞ்சிருக்கு. ஸோ இது இலவச பஸ்ஸு உங்களுக்கு நிற்கிறது. இங்கேருந்து நீங்கள் கார் பார்க்கிங் வேறு போகலாம். அதே மாதிரி கார் பார்க்கிங்லேருந்து மேலேயும் வரலாம், அப் அண்ட் டவுனு. அதே மாதிரி கார் பார்க்கிங்லேருந்து உங்களுக்கு பழைய குற்றாலத்துக்கும் பஸ் இருக்குது. பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கு அப்படி இல்லை, கட்டணம் உண்டு, பத்து ரூபா ஒரு ஆளுக்கு. தண்ணி அற்புதமாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெள்ளத்துலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அதிக அளவான தண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு. நல்லாவே குளிக்கலாம். பெண்கள் கூட்டம் கொஞ்சம் அதிக அளவு இருந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் ஆண்கள் கூட்டமும் அதிக அளவு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆண்களை கொஞ்சம் வரிசையில் தான் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா அதிக அளவு கூட்டம் இருந்தால் வரிசையில் நிப்பாட்டுவாங்க. காவல்துறை ஒத்துழைப்போட முழு பாதுகாப்பு. அது மாதிரி பெண்கள் கொஞ்சம் ஜாக்கிரதை, நகைகளை கழட்டி வச்சுட்டு இல்லை பத்திரப்படுத்திட்டு குளிங்க. ஏன்னா ஃபோர்ஸாக தண்ணி விழும்போது கலண்டு போவதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புலியருவி அதே போல் தான். புலியருவியில் காலையில் அதிக அளவு கூட்டம் இல்லை, ரொம்ப நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துக்கிட்டு இருந்தது. தண்ணியும் அதிக அளவு இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வெள்ளத்துல இருந்து. அதே மாதிரி குளிக்கிற மாதிரி தண்ணி சூப்பராக மூன்று கிளைகள்லையுமே வந்துக்கிட்டு இருக்கு. கோவிலுக்கு பின்புறம் பிரதான தடம். ஸோ அதில் குளிக்க அலோவ் பண்ணலை, இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க. இன்னையிலேருந்து நல்லாவே குளிக்கலாம். அதே மாதிரி பிரதான அருவி பிரதான அருவி காலையில் ஏழு முப்பதுக்கு திறந்தாங்க. ஆண்களை மட்டும் கொஞ்சம் வரிசையில் நிப்பாட்டியிருக்காங்க. அதிக அளவு கூட்டம் இருக்குது. அதே மாதிரி உள்ளே வேற போய் குளிக்க முடியாது, ஒரு ஓரமாக தான் குளிக்க அனுமதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் வரிசையில் நிப்பாட்டி தான் குளிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு காவல்துறையை பொறுத்தளவுக்கு. பெண்கள் வரிசை இல்லை, ரொம்ப ஃப்ரீயாகவே குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா அருவியிலுமே அதிகமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ பெண்கள் நகைகளை பத்திரப்படுத்தி குளிங்க. வரிசையை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரொம்ப தூரம் வர வரிசை இருந்தது காலையில். அப்புறம் மாற்றதுக்கு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சா மாற்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வரிசை இல்லாமல் கூட இருக்கலாம். சிற்றருவியும் காலையில் ஏழு முப்பதுக்கு திறந்துட்டாங்க. குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா அருவியுமே திறந்துருக்காங்க. இது ஐந்து அருவி. கார் பார்க்கிங் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குது. ஆட்கள் நடமாட்டம் அதிக அளவு இல்லை. இங்கேயும் அதே போல தான் பெண்கள் கொஞ்சம் குறையாதான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் மட்டும் கொஞ்சம் அதிக அளவு ஆண்கள் ஆதிக்கம் இருக்குது. ஐந்து கிளையிலும் நல்லா தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. நல்லாவே இந்த பாதையை க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க காலையில். ஸோ மத்தியானத்துக்கு மேலான திறக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சதும் பாருங்கள் எந்த அளவுக்கான கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் மட்டும் அதிக அளவு, பெண்கள் குறையாவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் குற்றாலம் உங்கள் coutralam kutty அனைத்து அருவியும் தினமும் உடனேக்கு ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா குற்றாலம் நேரம் வரதை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே மாதிரி பெல் ஐக்கானே அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனேக்கு ஒன்று உங்கள் கைக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வரும்.